வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. கனிமொழியுடைய இப்போதைய பேச்சு, அண்ணாமலை தகுதி இருக்கா, அண்ணாமலை என்ன தகுதி இருக்கான்னு கேட்குறாரு. முதல்ல அவருக்கு தகுதி இருக்கா? இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ஆர்பி உதயகுமார் வாயை கொடுத்து தேவையில்லாமல் அண்ணாமலை பண்ண வேலையால் தான் தோத்தோம். ஒழுங்காக நாங்கள் அமைதியாக இருந்திருந்தீங்கன்னா மேலே வந்து மோடி கீழே பழனிசாமி அப்படின்னு சொல்லியிருந்தால் நாங்கள் ஒத்துருப்போம் அப்படின்னு திடீர்னு அவர் ஒரு விஷயம். ஏன்னா பிஜேபி வந்து பிரச்சனை பண்ணுது அப்படின்னு தான் எடப்பாடி வெளில வந்தார். இஸ்லாமியர்கள் அடுத்த தேர்தலையாவது வாக்களிக்கலாம்னு நினைக்கும் போது முதல்ல முதல்ல நாங்கள் மோடின்னு தான் சொன்னோன்னு இப்போ ஆர்பி உதயகுமார் வாய் தவறி பேசிட்டாரா, இது அப்படி கண்டிப்பாங்களான்னு தெரில, தேவையில்லாத பேச்சு. சரி, நான் இவருக்கு நம்ம வந்து அண்ணாமலைக்கு எழக்கூடிய பிரச்சனைகள், ஏற்கனவே விஜயதாரணி அவர்களுக்கு அங்கே உள்ள வந்து ஒரு அநீதி இழைக்கப்படுகிறது, அவர்களுக்கு வந்து சரியான பொறுப்பு கொடுக்கல, அவங்கள இன்னும் நம்ம வந்து கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கொடுத்துருக்கலாம் அப்படின்னு பெரிய குரல்கள். இன்னொன்று குஷ்பு குஷ்பு வந்து அண்ணாமலை மேலேயும் பிஜேபியில் இருக்க மேலேயும் இருக்க பிரச்சனையால் தான் அவர்கள் ஒழுங்காக பிரச்சாரம் பண்ணியிருப்பாங்க. ஹைதராபாத்தில் போய் பிரச்சாரம் பண்ணுறாங்க, இங்கே போய் பிரச்சாரம் பண்ணல. குறிப்பாக சொல்லணும்னா பொன் ராதாகிருஷ்ணன், ஏசி சண்முகத்திலிருந்து பெரும்பாலான தலைவர்கள் தோப்பதற்கு நம்ம அண்ணாமலையுடைய வாய் தான் காரணம். அவர் தான் அந்த பிரச்சனை கிளப்பினது. நாலு கோடி விஷயத்தில் கூட போட்டு கொடுத்ததே அவங்க ஆளுங்க தான். அமர் பிரசாத் ரெட்டி ரெண்டு பேரும் வச்சுக்கிட்டு இவர் கட்சி நடத்திட்டு இருக்காரு. வானதி சீனிவாசன் ஏற்கனவே அவங்க ஒரு பெரிய பிரச்சனை போடுறாங்க. இப்படி எல்லா விதமான பிரச்சனையும் கேட்கும்போது திடீர்னு கேசவ விநாயகம் போய் இன்னைக்கு வந்து சிபிசிஐடி ஆஜராயிட்டார். அவருக்கான பிடி இருக்கப்படும், சொல்ல முடியாது, உள்ள தூக்கி போட்டாலும் போட்டுருவாங்கிறது தான் லேட்டஸ்ட் நியூஸ். என்னன்னா திமுக ஒரு கட்டம் கட்டிடுச்சு, இனிமேல் அடித்து ஆட வேண்டியதான், நாற்பது தொகுதி இருக்குது, இனிமேல் அண்ணாமலையோ இவங்கெல்லாம் யாராவது பேசினா உள்ளே போய் ரிமாண்ட் பண்ணிருங்கிற அளவுக்கு போயிடுச்சு. இப்போ வந்து திமுகவுடைய எதிர்ப்பை வந்து ரொம்ப சம்பாரிச்சிடும் நிறைய பேர் பேசவே தயங்குறாங்க. அது இவ்வளோ நாள் ரொம்ப மோசமாக பேசிகிட்டு இருந்தேன் கூட அப்படிங்களா? ஏன்னா எச் ராஜா கிட்ட கருத்து கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை, மோடி வந்துட்டார் அதோடு நிறுத்திக்கிறார். அதுக்கப்புறம் பேசி தான் பாருங்களேன், திமுக அப்படி இப்படின்னு பேசுவீங்களே, ஏதாவது பேசுனா ஏற்கனவே நிறைய கேஸ் இருக்கான், கட்டம் கட்ட தயாராகிட்டாங்க. இன்னொன்று கனிமொழியுடைய பேச்சு. கனிமொழி பொ பொதுவாக வந்து யாரை பற்றியும் ரொம்ப மோசமாக பேச மாட்டாங்க. கனிமொழி அவர்கள் தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம், திமுகவுக்கு ஒரு பெரிய ஒரு ஆளுமை மிக்கவர். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா நீங்கள் அவருக்கு மேலே ஆயிரம் விமர்சனம் வச்சாலும் அந்த எப்படி சொல்கிறது, அந்த மாற்றுத்திறனாளிகள் ஆகட்டும், பெண்கள், இந்த விஷயத்தில் அவங்க காட்டுற முனைப்பு அளப்பரியது. நீங்கள் பர்சனல் விஷயம் நல்லா நிறைய எடுத்துகிட்டு பேசக்கூடாது. பொலிட்டிக்கல்னு வந்துருச்சுன்னா இப்போ இருக்கிற நிலைமையை பற்றி தான் பேசணும். அந்த வகையில் கனிமொழி அவர்கள் ஒரு மிகச்சிறந்த நாடாளுமன்றவாதியாக செயல்பட்டார், மாற்று கருத்தே இல்லை. அப்படிப்பட்ட போது இன்றைக்கி அவங்கள எதிர்த்து நிற்கிற எல்லாரும் டெபாசிட் போயிடுச்சு. என்ன சொல்கிறாரு, கனிமொழிக்கு என்ன தகுதி இருக்குன்னு எடப்பாடி கேட்டார். நிறைய கேட்டிருக்கார் எடப்பாடி வந்து எடப்பாடி பழனிசாமியை பற்றி திட்டுறது, சி வி சண்முகத்தை ஆறு மணிக்கு முன்னாடி ஆறு மணிக்கு பின்னாடி, இப்படி அவர் திட்டாத ஆளே தமிழ்நாட்டில் இல்லை, அந்த அளவுக்கு பேசுவார். இன்னொன்று சவால்லாம் நிறையா விட்டார். அதாவது சவால் விடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிக்கணும், யோசிக்காமல் சவால் விட்டால் இந்த மாதிரி தான் இருக்கணும். ஒரு லட்சம் ஓட்டில் நீங்கள் தோற்றுருக்கீங்க, நீங்கள் என்ன சொன்னீங்க, பார்த்துருக்கிறேன், இந்த எலெக்ஷன் முடிட்டுங்க, நான் யார் யாருன்னு லட்சணத்தை தான் பார்த்தோங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. இதில் தேவையில்லாமல் ஆர்பி உதயகுமார் அவர் ஒருத்தர்.
பிஜேபியோட கூட்டணி வச்சிருந்தா நாங்கள் முப்பத்தி மூணு இடத்துல ஜெயிப்போம். ஏங்க பிஜேபி கூட கூட்டணி வேணா, அது மோசமான கட்சின்னு தானங்க எடப்பாடி வெளில வராரு, இஸ்லாமியர்களுக்கு எதிரான கட்சின்னு. அவரே இப்போ ஃபீல் பண்ணிட்டு இருப்பார், ஒழுங்காக திட்டிருந்தா பத்து ஓட்டாவது கிடைச்சிருக்குமேனு. இப்போ போயிட்டு ஆரி உதயகுமார் ஒரு பிட்டை போடுறாரு, இல்லை இல்லை நாங்கள் மேலே மோடினோன்னு. அப்போ மக்கள் நினைப்பாங்க, அப்போ எல்லாம் நடிப்பா, முதல்ல என்ன நினச்சிங்க? அப்போ வந்து தேவையில்லாமல் ஒவ்வொரு தலைவரும் ஆரி உதயகுமார் மாதிரி தலைவர்கள் பேசுறது இன்றைக்கி அதிமுக தொண்டரை ரசிக்க மாட்டாங்க. அண்ணாமலை வாய் அமைதியாக இருந்ததுன்னா நீங்கள் இருந்திருப்பீங்களா? அப்போ கூட்டணிக்கு அப்போ மோடியை ஒத்துக்கிறீங்களா? அப்போ இஸ்லாமியர் ஓட்டு எப்படி கிடைக்கும்? அதாவது தேவையில்லாமல் பிரச்சனையை சந்திச்சுக்கிறாங்க ஒன்று. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்றைக்கி அண்ணாமலை அண்ணாமலையை விற்று திமுக ஒரு மெகா ஸ்கெட்சு. இதுக்கு வந்து உதவி பண்ணுற அவங்க கட்சியில் இருக்கவங்களே. என்னன்னா ஏற்கனவே அந்த அமர் பிரசாத் தேட்டியை வளைக்க தொடங்கி விட்டார்கள். எப்போ வேணாலும் அவங்கள அழகாக தூக்கி உள்ளே வைக்கலாம். ஏன்னா ரெண்டு மூணு கேஸ் வலுவாக இருக்கான். அது இல்லாமல் வீடியோ ஆடியோ பிரச்சனை பெரிய அளவுக்கு பூதாகரமாக கிளம்பும். ஏன்னா இன்னைக்கு மொத்தமாக வந்த பணத்தில் ஒரு ஏழு தொகுதியில் ஏகப்பட்ட செலவு பண்ணல. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ஒரு நடிகருடைய மனைவி நிற்கிறாங்க, அவர்கள் பெருசாக செலவு பண்ணல மட்டுமல்லாமல் அந்த நடிகருக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுக்கல. அதனால் அண்ணாமலை மட்டும் ஒன் மேன் ஆர்மியாக செய்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் அவர்களும் கிளப்புறாங்க. இங்கே இருக்கக்கூடிய ஏசி சண்முகத்துலேருந்து எல்லாரும் கிளப்புறாங்க. இது பிஜேபிக்கு ஒரு பெரிய பிரச்சனை வரும். அண்ணாமலையை மாற்றுங்க. ஏன் இதை சொல்கிறோம்னா, இன்றைக்கி அண்ணாமலை அவர்களுக்கு பெரிய நம்பகமாக இருந்த அமித்ஷா அவர் பத்து தடவை நிதிஷ்குமாருக்கு ஃபோன் பண்ணுறாரு, நிதிஷ்குமார் ஃபோன் எடுக்கலை. அமித்ஷாக்கே நல்லா ஆட்டம் காணும் போது அண்ணாமலை எப்படி கவனிப்பார்? ஒன்று, ஆர்எஸ்எஸ்ஸிலிருந்து நீங்கள் வந்து விலகி போயிட்டீங்க, அதான் தோல்விக்கு காரணம்னு இப்போவே பேச பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ ஏற்கனவே கேசவ விநாயகம் அண்ணாமலை அது ஒரு பெரிய விஷயம் ஓடிட்டு இருக்கு. இப்போ என்னாச்சு பிளவு? எல்முருகன் போன்றவரெல்லாம் ஒழுங்காக நாங்கள் ஜெயிச்சிருப்போம், அண்ணாமலையால் தான் போச்சு. அந்த பக்கம் ஏகப்பட்ட பேர் சொன்ன உடனே இன்னைக்கு அண்ணாமலையை மாற்றுவாங்களா? மாற்றினா நிலைமையை யோசிச்சு பாருங்க. அண்ணாமலையை மாற்றிட்டு என்ன பண்ணுவீங்க? அவர் பத்தோட பதினொன்னா இங்கே இருந்தால் அவருடைய நிலைமை என்ன ஆகும்? ஏன்னா நீங்கள் ஒரு காலத்தில் தேவையில்லாமல் நீங்கள் திட்டாத ஆளே இல்லை, அந்த அளவுக்கு நீங்கள் ஏதோ தமிழ்நாட்டில் நீங்கள் தான் புரட்டி போடுற மாதிரி பேசிட்டீங்க. இன்னொன்று நமக்கு அண்ணாமலைகள்கிட்ட வருத்தம் என்னென்னா, மோடி இந்த அளவுக்கு இஸ்லாமியர்களை கேவலமாக பேசுகிறாரு, இதுக்கும் முட்டு கொடுத்துட்டு தேவையில்லாமல் யாருமே முட்டு கொடுக்கல, இவர் தான் வேக வேகமாக முட்டு கொடுத்தாரு. அப்போ ஏற்கனவே குஷ்புக்கான முக்கியத்துவம் குறைக்கப்பட்டது. விஜயதாரணி உங்கள் மூலியமாக சேராமல் டெல்லியில் போய் சேர்ந்தாங்கிற ஒரே காரணத்துக்காக அவர் கமலாலயத்துக்கு வரும்போது அவருக்கு வந்து சரியாக இது பண்ணாமல் அங்கே சேர் கூட போடாமல் இருந்தது. இன்னும் குறிப்பாக காயத்ரி ரகுராம் சொல்கிற மாதிரி தான், இவர் வந்து அண்ணாமலை வந்து ஒரு மாதிரியான ஆளுங்க, அவர் வந்து இதே மாதிரி தான் பண்ணுவார், தனக்கு பிடிக்காதவங்களை அவதூறு கிளப்புறது ஏற்கனவே நிறைய பண்ணிட்டார், அதனுடைய விளைவு தான் இப்போ அனுபவிக்கிறாரு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இவர் நடைபயணம் போகும்போது மிகப்பெரிய வசூல் வேட்டை நடத்தியிருக்காங்க. அந்த வசூல் வேட்டை விவரங்கள் வரப்போகுது. இப்போ கேசவ விநாயகத்தை உள்ள விசாரிக்கிறாங்க. கேசவ விநாயகம் முதல்ல என்ன சொன்னார்? அதனால் நான் வரமாட்டேங்க, நாலாம் தேதிக்கு அப்புறம் வரேன்னு சொன்னாரா? இப்போ என்ன நிலவரம்? இதுக்கப்புறம் எப்படி போவோம்? இன்னொன்று, முதல்ல இந்த இடி சிபிஐ வச்சு மிரட்ட முடியாது. சரி, ஆளுநரை சந்தித்து ஏதாவது பண்ணுறாலும் அவர் பதவிக்கே ஆபத்து, அவர் அலறிட்டு இருக்காரு, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். ஏன் ஆளுநர் அறிக்கை விட வேண்டியதானே?
நான் வந்து அது சொல்லுவார்ல, ஏகப்பட்ட ஐடியாலாம் கொடுப்பார். இப்போ எங்கே ஐடியா டிப்போவை காணோம்? இப்போ ஐடியா கொடுத்தாருன்னா அவரை மாற்றி விட்ருவாங்க. ஏற்கனவே அவங்க பிரச்சனைகள் இருக்குது. பலவிதமான மாற்றங்கள் இருக்கும்போது திமுக ஒரு ஆட்டத்தை ஆடப்போகுது. ஏன்னா இது அவர்களுக்கான களம். இவ்வளோ நாளாக அமைதியாக இருந்தாங்க, இப்போ ஒரு ஆட்டத்துக்கான விஷயம். ஏற்கனவே ஜி கே வாசன் அவர் என்ன பெருசாக நம்பிட்டு இருந்தாரா, ஐயோ ஏதாவது மத்திய அமைச்சர் கிடைக்கும்ட்டு. முதல்ல அங்கே அங்கே சொல்கிறாங்க, ஏங்க முதல்ல கட்சியிலே பத்து பேர் தான் இருக்கீங்க. அதான் நம்ம இவங்க காங்கிரஸில் சொல்கிற மாதிரி மூப்பனார் அவர் அவங்க அப்பா வந்து காங்கிரஸ் வந்து அவ்வளோ கண்ணியமாக வச்சுருந்தாரு. இவரை வந்து மத்திய அமைச்சர் நாங்கள் ஆகணும், நீங்கள் இவர் வந்துட்டு மற்றவங்களுக்கு தூது போகிறார். இன்றைக்கி நிலைமை என்ன? ரோடு தான். கொஞ்சம் யோசனை பாருங்கள், ஜி கே வாசனோட நிலைமை என்ன? நீங்கள் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்கீங்க? அப்போ ஜி கே வாசன்லாம் ஒரு பெரிய ஆளுமை நினச்சிட்டு அவரை கூப்பிட்டு போய் அவருக்கெல்லாம் பெரிய மரியாதை கொடுத்தீங்க. தப்புன்னுலாம் சொல்லலை. எந்த கட்சிக்கு நீங்கள் துரோகம் பண்ணீங்களோ அதற்கான தண்டனை இன்றைக்கி அனுபவிக்கிறாங்க. அப்போ என்ன ஆகுது? அண்ணாமலைக்கு திமுக மட்டும் இல்லை, திமுக இந்த மாதிரி சொல்கிறது என்ன காரணம்னா, இப்போ திமுக சொல்லும் போது மேலே இருக்க பிஜேபி தலைமை என்ன நினைக்கும்? ஓகே, அண்ணாமலை இருக்கிறது திமுகவுக்கு பிடிக்கல, நம்ம ஏதாவது அண்ணாமலையை மாற்றாமல் விட்டுட்டு அண்ணாமலை ஏதாவது தேவையெல்லாம் வாய் விட்டாருன்னா நாளைக்கு ஏதாவது பிரச்சனைனா திமுகவோட தயவு வேணும். அதனால் யாரையும் பகைச்சிக்கு இன்றைக்கி மோடி தயாராக இருக்க மாட்டார். அவரே ஃபோன் பண்ணுவார். சொல்ல முடியாதுங்க, நடந்தே வந்தாலும் வந்துருவாருங்க, பதவி தானங்க முக்கியம், இவங்களுக்குலாம் என்னங்க கொள்கை. ஆனால் உண்மையிலே மோடிக்கு சரியான ஆப்புன்னே சொல்லலாம். ஏன்னா இவர் என்னமோ பெரிய ராஜா மாதிரி நான் தான் கடவுளுடைய பரமா பரமாத்மாலாம் சொன்னார். பரமாத்மாவோட நிலைமையை பார்த்தா நம்ம சொல்லக்கூடாது அந்த வார்த்தையில், அந்த ரேஞ்சில் போயிட்டு இருக்கு. அதாவது எல்லாத்துலேயும் கையேந்திர நிலைமைக்கு கொண்டு வந்துட்டு வாங்க பாருங்க. நீங்கள் தோற்றுருந்தாலும் மரியாதை இருந்திருக்கும். இப்போ அண்ணாமலையோட நிலைமையை கொஞ்சம் யோசனை பாருங்க. இன்ப வாக்கு சதவீதத்தை பெரிதாக்கி விட்டோம், நம்ம ஒன்றுமே புரியல. என்னங்க பொய் பேச ஒரு அளவு இருக்குது. என்ன வாக்கு சதவீதத்தை பெருசு பண்ணிட்டீங்க நீங்கள்? நாம் தலைவரோட முன்னாடி இருக்கீங்க, இது ஒரு பெருமையா? அதிமுகவும் நாங்களும் இணைந்தால் அதெல்லாம் முன்னாடியே யோசிச்சிருக்கணுங்க. அதிமுக வேணாம் தானே பண்ணீங்க. ஒன்றும் இல்லை. இப்போ எடப்பாடி ஒரு யோகம், உங்களை நம்பி ஏமாந்தவர் டிடிவி தினகரனும் ஓபிஎஸும் ஒழுங்காக இங்கேயாவது இருந்திருப்பார். தேவையில்லாமல் கூப்பிட்டு வச்சு அவங்கள அசிங்கப்படுத்தி விட்டுட்டீங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரும் என்ன ஆவாங்க கொஞ்சம் யோசனை பாருங்க. ஏற்கனவே கடைசி நேரத்தில் ஜெயலலிதா பற்றி நீங்கள் திட்டுறது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்களுக்கு வரக்கூடிய நாட்கள் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து இன்பமாக இருந்தீங்க, துன்பம். ஆனால் இந்த துன்பத்தை அனுபவிக்கக்கூடிய அந்த மனநிலை அண்ணாமலை இருக்கா? இப்போ கனிமொழி சொல்கிற மாதிரி நீங்கள் அண்ணாமலையே தலைவராகவே இருக்கட்டும், இனிமேல் என்ன பண்ணுவார்? வாங்க கீங்க எல்லாம் பண்ண முடியாது, தூக்கி தூக்கி உள்ளே விட்டாலும் போட்டுருவாங்க. மேலே மெஜா மெஜாரிட்டி இல்லை பிஜேபிக்கு. ரெண்டு வேற ஆளை மாற்றினா உங்கள் நிலைமை என்ன? இப்போ கூட இருக்கவங்களாம் என்ன ஆவாங்க? சப்போஸ் நீங்கள் பத்தோட பதினொன்று ஆகிட்டீங்கன்னா உங்களை யாராவது மதிப்பாங்களா? தேவையில்லாம ஒழுங்கா ஐபிஎஸ் பதவியிலே இருந்திருப்பார், தேவையில்லாம அவரை வச்சுட்டு ஆட்டுக்குட்டி மேய்க்க தான் போகணுங்கிற மாதிரிலாம் கமெண்ட் போடுறாங்க. நம்ம பொறுத்த வரைக்கும் ஆட்டுக்குட்டி மேய்ப்பதெல்லாம் ஒரு கேவலமான விஷயம் இல்லை. ஆனால் தொடர்ந்து அவர் வாட்சி பற்றியும் அதை பற்றியும் அந்த கேஸெல்லாம் வேறு இருக்கான். எல்லாத்தையும் நீங்கள் வந்து செந்தில் பாலாஜி அப்படி இப்படின்னு நீங்கள் நீங்கள் பண்ண ஊழல்லாம் நிறைய வரப்போகுது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆர் வி உதயகுமார் பேசுனது எடப்பாடிக்கும் ஒரு சிக்கல் இருந்தாலும் அண்ணாமலையை தூக்குவதற்கு ஏகப்பட்ட வேலைகள் தயாராகிவிட்டது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.